திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைப்பு. 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியை தழுவும். கரூரில் நடைபெற்ற துயர சம்பவம் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியடையும் என்று கூறியதற்கும் ஆட்சி கலைக்கப்படும் என்று கூறியவர்கள் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களும் உயிரிழந்த குடும்பத்தினர்களும் இன்று சென்னையில் விஜய் அவர்களை சந்தித்து தெரிவித்துள்ளனர். மிகப்பெரிய ஒரு நீங்கா துயரம் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை நேரில் சென்று சந்திப்பதற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை. 2-3 முறை அனுமதி கேட்டபோது கூட விஜய் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பாதுகாப்பு வழங்கக்கூடிய தமிழக அரசு கைவிட்டதாகவும் தற்பொழுது அனைத்து ஆதாரத்தையும் ஒட்டுமொத்த மக்களிடமும் விஜய் அவர்கள் கொடுத்து விட்டார். இனி வருகின்ற அரசியல் காலகட்டத்தில் திமுகவின் நிலைமை 2021 சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல 2026 சட்டசபை தேர்தலிலும் திமுக தோல்வியை தழுவும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கு இரண்டு மிக முக்கியமான கட்சிகள் திமுகவிலிருந்து வரும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒன்று விசிக, மற்றொன்று காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. ஒருவேளை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை கூடுதலாக வழங்காமல் பணங்களை மிக அதிகளவு கோடிகளை இறக்கினாலும் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் கூட்டணியில் இறுதியாக சேர்ந்து களத்தை எதிர்கொண்டால் நிச்சயம் திமுகவின் நிலைமையும் திமுகவின் கூட்டணி கட்சிகளது நிலைமையும் கேள்விக்குறியாக மாறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலான துயரத்துடன் சென்னைக்கு வந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் விஜய் அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவின் ஆட்சி கலைக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களை கூறியிருப்பது மாற்றத்தை உண்டாக்கும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஆட்சி மாற்றம் வருகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.